இந்த நாளுக்குரிய கர்த்தருடைய வார்த்தை எபிரேயருக்கு எழுதின நிருபம் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். எபிரேயர் 3ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம். நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இங்கு அப்போஸ்தலனாகிய பவுல் இந்த எபிரேயருக்கு இந்த காரியத்தில், இந்த எபிரேயர் இந்த நிருபத்தில் நம்ம ஒரு காரியத்தை நம்ம பார்க்குறோம். ஒரு அருமையான விஷயத்தை இதில் ஆழமாக அழுத்தமாக எழுதுகிறார். நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போம் ஆகில் அப்படின்னு சொல்லி அதில் ஆரம்பிக்கிறார். நாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மீது நம்பிக்கை வைக்க தொடங்கும் பொழுது எந்த நம்பிக்கையோடு அவரிடத்துல வந்தோமோ அந்த நம்பிக்கையை முடிவு பரியந்தம் பற்றி கொண்டு உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. சரி, நம்ம எந்த நேரத்தில் நம்ம மேலே அவர் மேலே நம்ம ஒரு அபரிதமான நம்பிக்கை வைப்போம் தெரியுமா? ஒன்றுமில்லாத ஒரு சூழ்நிலை, உதவியற்ற ஒரு சூழ்நிலை, யாருமே நமக்கு உதவி செய்யாத ஒரு சூழ்நிலை இருக்கும் பாருங்க. நாம் நமக்கு தப்பி பிழைப்போமோ என்கிற நம்பிக்கை கூட இல்லாத ஒரு சூழ்நிலையில அவர் மேல ஒரு நம்பிக்கை வைப்போம் பாருங்க. அந்த நம்பிக்கை, அந்த சத்தியத்தின் ஆழத்தை புரிந்த பின்பு அந்த நித்திய ஜீவனுக்காக அவர் மேல வைக்கிற ஒரு நம்பிக்கை, அவர் கொடுக்கிற அந்த ரட்சிப்பின் மேல வைக்கிற ஒரு நம்பிக்கை, அவரையே முழுசா நம்பிக்கொண்டு இருக்கிற ஒரு நம்பிக்கை வச்சிருப்போம் பாருங்க. அந்த நம்பிக்கையை எதுவரை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில், அந்த நம்பிக்கையை நம்ம முடிவு பரியந்தம் பற்றி கொண்டிருக்க வேண்டும். அப்படி பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவனிடத்தில் பங்குள்ளவர்களாயிருப்போம். கிறிஸ்துவனிடத்தில் பங்குள்ளவர்களாயிருப்போம். அப்போ ஒன்றுமில்லாத சூழ்நிலையில நம்ம முழு நம்பிக்கையும் அவர்தான் அப்படின்னும் போது நம்மகிட்ட எதுவுமே இல்லை அப்படின்ட்டு சொல்லி அவர் மட்டும்தான் நமக்கு நம்பிக்கையே. சிலருடைய நம்பிக்கை எப்படி இருக்கும்? ஆரம்பத்துல ஒன்றுமில்லாத நேரத்தில் ஆண்டவர் மேல இருக்கும்.
அப்புறம் திருப்ப உலகத்தினுடைய ஆஸ்திகள், ஐஸ்வர்யங்கள் இதெல்லாம் அப்படியே பெருக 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 நம்பிக்கை ஃபுல்லாக அது மேலே போயிடும். அப்புறம் அதுதான் அவங்க நம்பிக்கையாக மாறிடும். ஆனால் சங்கீதக்காரராகிய தாவீதினுடைய வாழ்க்கையில் அவர் அடிக்கடி பயன்படுத்துகிற வார்த்தை, நீரே என் நம்பிக்கை, நீர் தான்ப்பா என் நம்பிக்கை. இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே எல்லா நேரமும் நம்ம கை கொடுப்பது கிடையாது. இந்த உலகத்தினுடைய ஆஸ்திகள், ஐஸ்வர்யங்கள் அல்லது உறவுகள், இந்த உலகத்தில் காணப்படுகிறவைகள், நமக்கு நம்பிக்கை கொடுக்குறவங்க, நம்மகிட்ட வாக்கு கொடுக்குறவங்க எல்லாம் எல்லா நேரத்திலையும் கை கொடுக்க முடியாது. சிலர் நமக்கு வாக்குகளை கொடுக்கலாம், ஆனால் அடுத்து அவருடைய சூழ்நிலைகள் அந்த வாக்குகளை நிறைவேற்ற முடியாமல் போய்விடலாம். அவர் ஒருவரே நம்பிக்கைக்குரியவர். இந்த உலகத்துல சில காரியங்கள்ல இம்மைக்குரியவைகளை வைத்து தப்பித்துக் கொள்ளலாம். ஆனால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து வருகையின் பொழுது வசனம் சொல்லுகிறது, அந்த கோபாக்கினை நாளிலே இந்த உலகத்தின் ஐஸ்வர்யம் நமக்கு உதவாமல் போய்விடும் என்று சொல்லி, இந்த உலகத்துல இருக்கிற எல்லாம் எல்லா நேரத்திலும் நமக்கு உதவுவது கிடையாது. இந்த கொரோனா காலங்கள் வந்தது. அந்த நாளில் நிறைய பேர் சீரியஸாக முடிஞ்சிருவாங்கன்னு நினச்சாங்க. அதில் நிறைய பேர் பிழைச்சிக்கிட்டாங்க. நிறைய பேருக்கு எல்லாமே இருந்தது, ஆனால் அவர்கள் பிழைக்கவில்லை. அந்த நேரத்தில் ஐஸ்வர்யங்கள் நிறைய வச்சிருந்தவங்க கூட அவங்க பிழைக்க முடியாமல் போனது. நம்ம அதனால் மட்டும் சொல்லலை, பட் இந்த உலகத்தினுடைய எந்த ஒரு காரியமும் எல்லா நேரத்திலும் நமக்கு உதவுவது கிடையாது. ஆகவே ஆரம்பத்திலே நம்ம ஆண்டவர் மேலே எந்த நம்பிக்கை வைக்கிறோமோ அது கடைசி வரை அந்த நம்பிக்கையை நம்ம விட்டுறக்கூடாது. இந்த ஊழியத்தின் பாதையிலே ஆண்டவர் அடியனை அழைக்கும் பொழுது என்னுடைய முழு நம்பிக்கை அவர்தான். ஏன்னா அடுத்த நிமிஷம் என்ன, அடுத்த நிமிஷம் என்ன செய்ய போகிறோம் அப்படின்றதெல்லாம் எதுவுமே தெரியாது. நாங்கள் ஒரு நிறைய ஊழியம் செஞ்சு, என்னுடைய பெற்றோர் ஊழியம் செய்ததுனால அதனால் அந்த ஊழியம்லாம் தெரியும், அல்லது நிறைய ஊழியக்காரங்க தெரியும், அல்ல ஊழியம் எப்படி செய்யறது அப்படின்லாம் தெரியும். அப்படியும் கிடையாது. என்னுடைய முழு நம்பிக்கை கர்த்தராகவே இருந்தார். அதே ஆண்டவர் இதுவரை நடத்தி கொண்டிருக்கிறார். இதுவரை என்னுடைய நம்பிக்கை அவர்தான். இன்றைக்கு வர இதற்கிடையில எத்தனையோ பேர் இந்த ஊழியத்தின் பாதையில வந்துட்டு கடந்து போயிருக்காங்க. எத்தனையோ பேர் அன்றையிலிருந்து இன்றைக்கு வர அதே அன்போடு கூட இருக்கிறவர்கள் இருக்கிறார்கள். எத்தனையோ பெரிய பெரிய மனிதர்கள் எல்லாம் வந்தார்கள். கொஞ்ச நாள் அப்படியே குளிர் காய்கிறதை போல காய்ந்தார்கள். அவர்கள் அனல் காய்ந்து விட்டு அதுக்கப்புறம் கடந்து போனவர்கள் உண்டு. ஆனால் அந்த ஆதியிலே ஆண்டவர் என் மேலே கொண்டிருந்த அன்பு எப்படி இருந்ததோ அந்த அன்பு இதுவரை ஆண்டவர் அந்த அன்பு மட்டும், அவருடைய அன்பு முடிவு வரையும் அந்த அன்பு கூர்ந்தார். அது இதுவரை நடத்துகிறார். இதுவரை நான் அதை பார்த்துக்கிட்டு இருக்கிறேன். ஆனால் ஒன்றே ஒன்று, நம்ம ஆரம்பத்தில் கொண்டிருந்த நம்பிக்கை எப்படி இருந்ததோ அந்த நம்பிக்கையை விட்டுவிடக்கூடாது. இன்றைக்கு வர, இன்றைக்கு வர. ஆகவே தான் அன்றைக்கு தொடங்கினது. அன்றைக்கு ஆண்டவர்கிட்ட சொல்லி எப்படி ஊழியத்துக்கு வரும்போது, ஆண்டவரே வேற எந்த ஒரு காரியத்திற்கும் எந்த ஒரு நம்பிக்கையும் யார் மேலேயும் வச்சு போய்விட மாட்டேன், நீர் தான் என் நம்பிக்கை அப்படின்னு சொல்லி அன்றைக்கு தொடங்கின அதே காரியத்தை இன்னைக்கு வர, இன்றைக்கு ஊழியங்கள் அன்றைக்கு எனக்கு மாத்திரம் அல்லது ஒரு சின்ன அளவுக்கு எங்களுடைய தேவைகள் இருந்தது. ஆனால் இன்றைக்கு என்னுடைய காரியங்களை ஏகப்பட்டது இருக்கிறது. ஆனாலும் எல்லாவற்றிலும் அவர் எங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கிறார். அவரே எங்கள் நம்பிக்கையாக இருந்து அற்புதமாக நடத்துகிறதை நான் பார்க்கிறேன். நிறைய பெரிய பெரிய வாக்குகளை கொடுத்தவர்கள் நிறைய பேர் இருந்தாங்க. ஆனால் கொஞ்ச காலங்கள், 1 மாதம், 2 மாதம், 3 மாதம், அப்புறம் 4 மாதம், அப்புறம் அப்படியே அவர்கள் அப்படியே நீர்த்து போய் விடுவார்கள். அல்லது 1000 காரியங்களை சொல்லி நம்ம அதுக்காக அதை நம்ம இது பண்ணுறது கிடையாது. பட் பொதுவாக சொல்லுகிறேன். ஆனால் ஏன் அதுனா, ஆண்டவர் சில நேரங்களில் நான் அவரை நம்புறேனா அப்படின்றதுக்காக அழுத்தமாக பார்ப்பார். நான் அவரை நம்பிக்கொண்டிருக்கிறேனா அப்படின்னு. ஆனால் அதிலும் ஆண்டவர் கூடவே இருந்தார். இதுவரை கைவிடவில்லை, இனிமேலும் கைவிட மாட்டார். நம்முடைய வாழ்க்கையில் அப்படித்தான். ஏதோ ஒன்று எங்கோ ஒன்று நடக்கவில்லை என்பதற்காக நம்ம நம்பிக்கை விட்டுறக்கூடாது. ஏன்னா நம்ம நம்பிக்கை, முழு நம்பிக்கை கர்த்தரை தான் இருக்கணும். நம்ம முழு நம்பிக்கை கர்த்தரை சார்ந்து நின்றுட்டோம்னா ஆண்டவருடையத்துல நம்ம பங்குள்ளவர்களாக இருப்போம். ஒருவேளை நம்ம உலகத்தின் ஆஸ்தி ஐஸ்வர்யங்கள் பெருங்கிட உடனே அந்த ஆஸ்தி ஐஸ்வர்யங்கள் மேலே நம்பிக்கை வச்சு போயிட்டோம்னா, அல்லது ஒரு மிகப்பெரிய ஒரு பணக்காரர்கள் நமக்கு வந்துட்டாங்க, அதனால அவங்க நமக்கு இருக்கிறாங்கன்னு அங்கே போயிட்டோம்னு சொன்னா, நாம் அவரிடத்திலே இருக்கிற நம்பிக்கை நமக்கு மாறிவிட்டது என்று அர்த்தமாகும். பொதுவாக என்னோடு கூட படித்த பெரிய பெரிய, அதாவது இப்போதைக்கு பெரிய பெரிய அதிகாரிகளாக இருக்கிறவங்க, இவங்களை நம்பி ஏதாவது ஒரு காரியம் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சா கூட அவர்கள் ஆட்டோமேட்டிக்காக அன்னைக்கே தெரியும் அவங்க அங்கே இருக்க முடியாது, அவர்கள் டிரான்ஸ்ஃபர் ஆயிடுவாங்க, இல்லைதான் அவங்களால செயல்பட முடியாது. ஏன் அப்படின்னா அந்த நம்பிக்கையை வந்து நம்ம ஆண்டவர் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை ஒரு நாளும் நாம் மாற்றிவிடக்கூடாது. அந்த நம்பிக்கை என்றைக்கும் அவர் பேரில் வைக்கணும். முடிவு பரியந்த நம்ம நம்பிக்கை அவர் தான். நீங்கள் ஒருவேளை ஆண்டவரை தேடி வந்திருக்கும் போது அல்லது ஆண்டவருக்குள்ளே வரும்போது நீங்கள் ஒரு எம்டி பாத்திரமாக வந்திருக்கலாம். ஆனால் இன்றைக்கு நீங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு ஐஸ்வர்யவான்களாக மாறி இருக்கலாம். உங்கள்கிட்ட எதை வேணாலும் வாங்கக்கூடிய பணபலம் இருக்கலாம், அல்லது அது அதிகார பலம் இருக்கலாம், எது வேணாலும் இருக்கலாம். ஆனால் இதெல்லாம் ஒரு நாள் உங்களை விட்டு போய்விடும். ஆனால் அவர் ஒருவரே என்றும் நம்மை விட்டு போகாத ஒருவர், எதையும் நமக்காக செய்கிறவர், தன் ஜீவனையே கொடுத்தவர். ஆனால் அந்த நம்பிக்கையை ஒரு நாளும் விட்டு விடாதிருங்க. அந்த நம்பிக்கையை ஒரு நாளும் விட்டு விடாதிருங்க. நாம் ஆரம்பத்திலே கொண்ட நம்பிக்கையை முடிவு புரிந்த உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாயிருப்போம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாக நாம் காணப்படுவோம். ஆகவே ஆண்டவரிடத்தில் எப்பொழுது சொல்லுவோம், ஆண்டவரே நீரே என் நம்பிக்கைன்னு சொல்லுவோம், நீரே என் நம்பிக்கைன்னு சொல்லுவோம். அவர் நமக்கு உதவியாக இருப்பார், நம்மோடு கூட இருப்பார், நம்மை நடத்துவார். எல்லாவற்றுக்கும் மேலாக ஆண்டுடைய வருகையில் நீங்கள் கைவிடப்படாதவர்களாக இருப்பீர்கள். இந்த உலகத்தின் பொருட்கள் ஒருவேளை நமக்கு இருக்கலாம். இது நாம் இந்த உலகத்தை விட்டு போகும் பொழுது நம்மோடு கூட வரப்போவது கிடையாது. அல்லது இயேசுடைய வருகையிலே இவைகள் நமக்கு உதவி செய்ய போவது கிடையாது. இவைகளெல்லாம் வெந்துருகி போய்விடும், இவைகளெல்லாம் இல்லாமல் போய்விடும். ஆனால் நாம் நம்பிக்கொண்டிருக்கிற அவர் ஒருவரே, நம்முடைய நம்பிக்கைக்கு பாத்திரராக இருக்கிற ஒருவரே நித்தியத்தில் நம்ம சேர்க்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஆகவே நாம் ஆரம்பத்திலே கொண்டிருந்த நம்பிக்கையை முடிவு பரியந்தம் உறுதியாய் பற்றி கொண்டிருப்போமாகில் கிறிஸ்துவினிடத்தில் பங்குள்ளவர்களாய் இருப்போம். வார்த்தையின்படி கர்த்தர் ஒவ்வொரு ஆசீர்வதிப்பாராக. ஒவ்வொருவரையும் முடிவு பரியந்தம் நிலைத்திருக்க கர்த்தர் பலன் தருவாராக. ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. இதனால் ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே எங்கள் நம்பிக்கை நீங்கள் தான்ப்பா, நீங்கள் தான்ப்பா எங்கள் நம்பிக்கை. நாங்கள் இந்த உலகத்தினுடைய ஆஸ்தியின் மேலே, ஐஸ்வர்யத்தின் மேலே, எங்களுடைய வேலையின் மேலே, எங்களுடைய பணத்தின் மேலே, எங்களுடைய பொருட்கள் மேலே, அல்லது இப்போ எங்களுக்கு ஏற்பட்டிருக்கிற ஆண்டவரே பழக்கங்கள் மேலே, பெரிய நபர்கள் என்று சொல்லுகிற ஐஸ்வர்யவான்கள் மேலே, அல்லது ஐஸ்வர்யங்கள் மேலே, எது மேலே எங்கள் நம்பிக்கை இல்லைப்பா. எங்கள் திறமை மேலே, எங்கள் படிப்பு மேலே, எங்களுடைய மாம்ச புய பலத்தின் மேலே, எங்கள் ஆள் பலத்தின் மேலே, எது மேலே எங்களுக்கு நம்பிக்கை? எந்த நம்பிக்கை? எதுவும் எங்கள் நம்பிக்கை இல்லை. நீங்கள் தான் எங்கள் நம்பிக்கை. உறுதியாக ஆண்டவரிடத்தில் சொல்லுவோம். நாம் முடிவு புரிந்த அந்த நம்பிக்கை பற்றி கொண்டிருப்போம். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் வருகையிலே கிறிஸ்துவினிடத்திலே நாம் பங்குள்ளவர்களாயிருப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.